இந்த அம்மா என்ன தப்பு பண்ணாங்க? ஏன் தள்ளி விடுறீங்க?
ஆமா, நீங்க யாரு? அரசியல்வாதியா? எம்எல்ஏ, எம்பி, சட்ட மாவட்டம் வட்டம், அப்புறம் என்னத்துக்கு என்ன வர கேட்க மாட்டாங்க.
ஏய்.
போராட்ட தியாகி தம்பி என்ன அனாதையா விட்டுட்டு அவரு செத்து போய் 13 வருஷம் ஆச்சு. தியாகி பென்ஷனுக்காக ஒரு கையெழுத்து கேட்டு நானும் நாயா அலையிறேன்.
தபேதார் மனுநீதி சோழன் என் பேரு.
மனுவை வாங்கு, நிதியை வாங்காத. இப்போ உன் பேர் என்ன?
சுருக்கிட்டேன், வெறும் சோழன்.
ஆமா, ஏதோ உங்ககிட்ட 3 டீ இருக்கு. நீ ஒண்ணு பெட்டி, ஒண்ணு புட்டி, இன்னொரு டீ.
ஐயா ஆசீர்வாதம்.